துலா ராசி ஆகியவங்களுக்கு இந்த 2026 எந்த மாதிரி பலன்கள்ங்கிறத கொஞ்சம் விரிவாக கவனிப்போங்க, கேளுங்க. துலா ராசிக்கு கேட்டிங்க அப்படின்னா இந்த வருடம் ரொம்ப ஒரு நல்ல யோகமான வருடமாக அமையுதுங்க. துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு கிடைக்க போகுது. முதல்ல சொல்லி பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு பல நாட்களாக அவங்க இயங்கி கொண்டு இருக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு, அவங்களுடைய துறை அல்லாத வேறு ஒரு சார்ந்த ஒரு துறையில தான் அவங்களுடைய இப்போது வேலைகளோ அல்லது ஏதோ ஒரு பிஸ்னஸோ ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு லட்சியம், அது அவங்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு லட்சியம்ங்கிறது வேற இடத்துல இருக்கு. ஆனால் அது சார்ந்த இடத்துல பயணிக்காமல் அதுலேருந்து கொஞ்சம் விலகி இப்போ பயணித்து கொண்டு இருக்காங்க. அதுலேருந்து அப்படியே ஒரு யூட்டர்ன் பண்ணி அவங்க எதில் என்ன லட்சியமோ, எதில் அவங்களோட அச்சீவ்மெண்ட்டான ஒரு கோல் இருக்கோ அதை நோக்கிய பிரயாணத்திற்கு இப்போ அப்படியே மாற போகிறாங்க. அதுதான் வந்து இந்த 2026 நடக்கக்கூடியதான துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தில் 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியதான சனி பகவான், 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியதான குரு பகவான், 3ஆம் இடத்திற்கு உடையதான புத பகவானும் குரு பகவானும் கிரக பரிவர்த்தனா யோகத்துடன் கூடியதான அந்த வருடம். அதன் பிறகு 11ல இருக்கக்கூடிய கேது பகவான், 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரொம்ப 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 டாப்பா இருக்குங்க. இந்த வருடம் ஆரம்பத்திலே ரொம்ப டாப்பா இருக்கு. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சிக்கு பிறகுதான் கொஞ்சம் அது ஸ்லோவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே பல வாய்ப்புகள், பல விஷயங்கள் உங்களை தேடி வருகுது. அதையெல்லாம் நீங்க நன்றாக கட்டியமாக பிடித்து கொண்டு அதை வைத்து நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். நம்ம எப்படி வந்து மாதம் முழுவதும் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஆனால் சம்பளம் ஒரு நாள் தான் கிடைக்கும். மாதம் ஃபுல்லாக சம்பளம் கிடைக்குமா? கிடைக்காது, ஒரு நாள் தான் கிடைக்கும். அதே மாதிரி தான் ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து நீங்கள் பல நாள் படக்கூடிய ஒரு கஷ்டத்திற்கு பிரதிபலனாக ஒரு நாள் கிடைக்கும் அந்த வாய்ப்பு. அந்த ஒரு நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எவ்வளவு தூரம் நாம் இறுக பிடிக்கின்றோமோ அவ்வளவு தூரம் நமக்கு முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, வாழ்க்கையிலே நல்ல செழுமைகள் ஏற்படும். அந்த வாய்ப்பை நாம் உதாசீனப்படுத்தி விட்டாலோ அல்லது அந்த வாய்ப்பை கவனிக்காமல் தவற விட்டு விட்டாலோ அல்லது அந்த வாய்ப்பை நாம் துஷ்பிரயோகம் செய்து விட்டாலோ நமக்கு வாழ்க்கைக்கும் அது ஒரு பெரிய கஷ்டமாக மாறிவிடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அதனால் அந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்த வேண்டியது துளாராசிக்காரங்களுக்கு மிக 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 முக்கியம். இந்த வருடத்தினோட மத்தியத்திலே அந்த வாய்ப்பு வருவதற்கு அல்லது முன்பகுதியிலே வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா சனி பெயர்ச்சி. சனி பகவான் ஆறாம் பாவத்திற்கு வருகிறார். நாலாம் இடத்திற்குடையவர் ஆறாம் பாவத்திற்கு வருவதனாலே சொந்த வீடு வாங்குவதற்கு, அதே மாதிரி கடன்பட்டு வீடு வாங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகுதுங்க. ரொம்ப நாளாக ஏதாவது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறவங்க, அல்லது ரொம்ப நாள் வாடகையிலே இருக்கோமே, சொந்த வீட்டுக்கு எப்போ தான் கொடுத்தணும் போகணும்னு ஆசைப்படுறவங்க, சொந்த வீடு இருந்தும் அந்த வீட்டில் கொடுத்தனம் செய்ய முடியாமல் ஒரு வாடகை இடத்துல போய் இருக்கிறவங்க, இதையெல்லாம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு சொந்தமான வீட்டிலேயே போய் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை இந்த பலன் ஏற்படுத்தி தருதுங்க. அதனால துலா ராசிக்காரங்களுக்கு யோக பலன் பரிபூர்ணமாக கிடைக்கிது. புதிய மாற்றங்கள் நன்மையை பயக்கும். அதே மாதிரி தெய்வ வழிபாடுகள் பூர்ணமாக கிடைக்கும். ஆறாம் இடத்திற்கு வரக்கூடியதான அந்த சனி பகவான்கிறதுனால முக்கியமாக உறவினர்களுக்கு சில உடல் உபாதை அல்லது உங்களுக்கே கூட உடல் உபாதைகள் ஏற்பட்டு மறைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. கூடுதலான கண்ணு, கழுத்து இதுலலாம் சில உபாதைகள் ஏற்பட்டு மறையும். இதுலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் துலா ராசிக்காரங்க. முக்கியமாக ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடு பண்ணுங்க. பெண் தெய்வ வழிபாடு, உங்க குலதெய்வத்தினுடையதான குலதெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, மாரியம்மன், காளியம்மன், பிடாரி அம்மன், அது மாதிரி இருக்கக்கூடியதான அம்பாள் வழிபாடை செஞ்சு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமஹ.